வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம்-18. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரே கட்டிங் தான். அந்த கட்டிங் வச்சு நம்ம ஷிம்மி, ஃப்ராக், நைட்டி எல்லாமே தைக்கலாம். சுடிதாருக்கும் இந்த டிசைன்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம். நெக்கில் மேல் அதாவது அப் ஷோல்டர்லேருந்து ஹிப் பகுதி மட்டும், அதிலிருந்து டிசைன் எப்படி கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். கை வளைவு நான் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு ஷோல்டர் கொடுத்து அது ஹாமுல் ஷோல்டரு, நெக்கு வந்து இங்கேருந்து வந்து இந்த இடத்துல ஸ்லாண்ட் ஆகுது, அதாவது ஹிப்பு கிட்ட. அதே மாதிரி ஷோல்டர் கர்வ், கை வளைவு, ஹாமுல், இந்த ஷோல்டர்லேருந்து நெக்கு வந்து அதே மாதிரி ஹிப்பு கிட்ட டச் ஆகுது. இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த இடுப்பு கிட்ட வருது இல்லைங்களா, இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு 4 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. 4 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இந்த மெத்தட் வந்து நீங்கள் ரெண்டாக மடித்து நாலாக போட்டு எடுக்க முடியாது. விரித்து போட்டு தான் இந்த போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவை கட்டிங்க்கு. கீழே வந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டாக எவ்வளோ ஃப்ரில் வைக்கிறோமோ, இல்லை ஃப்ரில் வைக்கலான்னா இப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ஃப்ரில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கீழே ஸ்கர்ட்டுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த மெத்தட் வந்து ஃபேன்சியாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக. நான் வந்து இதில் ஃப்ரில்லு கொடுக்காம கட் பண்ணியிருக்கிறேன். நைட்டிஸ்க்கெல்லாம் நமக்கு ஃப்ரில் தேவைப்படும். ஃப்ராக்குக்கு வந்து நான் பிளெயினாக இருக்கட்டும்ன்ட்டு ஃப்ரில்லு கொடுக்கல. ரொம்ப ஃபேன்சியாகவும் நல்லாவும் இருக்கும் இந்த மெத்தடு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர் இப்போது நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும், இந்த ஹிப்பை தனியாக எடுக்கணும். ஹிப்பு பகுதியில் எனக்கு வந்து ஃப்ரில்ஸ் தேவையில்லைன்ட்டு நான் அதே இடுப்போட அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து எப்படி ரெண்டாக மடித்து நாலாக மடித்து எடுக்க முடியாதுங்க. நீங்கள் விரித்து போட்டு இருக்கணும் அப்படின்னீங்கன்னா ஷோல்டரில் இங்கேருந்து இங்கே ஹைட் எவ்வளோன்னு பாருங்கள். நான் இந்த துணியோட அளவு பிரகாரம் 3 இன்ச்சஸ் இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து 3 இன்ச்சஸ், 2.5 இன்ச்சஸ் இருந்தீங்கன்னா 1/2 இன்ச்சஸ் வந்து தையலுக்கு விட்டுக்கோங்க. அதே மாதிரி அப் ஷோல்டருக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 5 இன்ச்சஸ் வருது. 5.5 நீங்கள் ப்ளஸ் 1/2 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
செஸ்ட் ரவுண்ட் வந்து 6 வருது. 6 + 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ராக்குக்கெல்லாம் 1 இன்ச்சஸ் அந்த மாதிரி இருந்தாவே போதுமானது. ஸ்டிச்சிங்க்கு நம்ம 1 இன்ச்சஸ் 1.5 இன்ச்சஸ்க்கு மேலே விடாதீங்க. ஃப்ராக்குக்கு ரொம்ப கம்மியாக தான் விடணும். ஹிப்புக்கு வந்து 6 இன்ச்சஸ் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து வச்சிங்கன்னா போதும். இல்லை 4 பீஸ் நம்ம கட் பண்ணணும். இதை பாருங்க, நெக்கோட இறக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா 2.2 இன்ச்சஸ் இருக்கும். அதே 2 இன்ச்சஸ் இங்கே வச்சுக்கோங்க. இந்த சைடு 2 இன்ச்சஸ் நம்ம வச்சுட்டு இந்த பக்கம் இடுப்போட அகலம் எவ்வளோன்னு பார்க்குறீங்க. பார்த்துட்டு 5 இருந்தால் நம்ம 6 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். ஒரு பக்கத்துக்கு 6 இன்ச்சஸ்னால் சுற்றளவு வந்து 12 இன்ச்சஸ் 12 இன்ச்சஸ் வரும் இல்லைங்களா. இந்த சைடில் வந்து 4 4 இன்ச்சஸ். அதாவது நான் வந்து பெரிய சைஸ்க்கு சொல்கிறேன். இந்த குட்டி சைஸ்க்கு நீங்கள் இந்த சைடு 1 இன்ச்சஸ் இந்த சைடு 1 இன்ச்சஸ் வச்சிங்கன்னா போதும். பிக் 3 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணணும்னா இந்த இடத்துல 3 or 4 inches நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஷோல்டர்ல இருந்து அந்த பாயிண்ட்டுக்கு அப்படி ஸ்லாண்டிங்காக ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்லாண்டிங் லைன் போட்டுருங்க. இப்போ நான் வந்து கட்டிங் எப்படி இருக்கணும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த ஒரு கட்டிங் நம்ம பண்ணியிருக்கோம். இதே கட்டிங்கை இப்படி திருப்பி போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டு கட்டிங் இந்த மாதிரி நமக்கு தேவை. இப்போ நம்ம ஒரு கட்டிங் எடுத்திருக்கோம், இந்த ஒரு கட்டிங் எடுத்திருக்கோம். இதே கட்டிங் தான் நமக்கு தேவை. இந்த பீஸ் வந்து நமக்கு தேவையில்லை. நம்ம இந்த பக்கம் இப்போ இப்படி வைக்கிறீங்க இல்லையா, இது ஸ்கர்ட் இருக்கு, நம்ம இந்த பக்கம் வைக்கிறோம், இது ஹாமுல் வந்துடுதோ நெக் பாயிண்ட் வந்துடுது. அப்போ இந்த சைடு போர்ஷன் வரணும் இல்லைங்களா. அப்போ இதை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நீங்கள் இங்கே ஒரு கட்டிங்கை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஒரு கட்டிங்கை எடுத்துக்கிறேன் நான். இந்த மாடல் வந்து ரிவர்ஸில் திருப்பி போட்டு தான் நீங்கள் மெஷர் பண்ணணும். உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுனால நான் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிச்சேன். நான் இப்போ சிங்கிளாக வரைஞ்சிருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அதனால் நான் அந்த மாதிரி எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பீஸ் தான். இப்போ நான் இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் கட் பண்ணி ரெண்டு பீஸ் எடுத்துட்டேன். இந்த பீஸ் வந்து இந்த பக்கம் வரணுங்க.
இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பீஸ் வந்து இந்த பக்கம் வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த ஃப்ராக்கு வந்து ஃப்ரில்ஸ் இல்லாமல் நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு வச்சு காண்பிச்சிருக்கேன். இது எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, நெக்குக்கு இந்த ஸ்லாண்டிங் லைனுக்கு இப்படி ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிடுங்க. ஹார்மோல் இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஹிப்பு இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டரும் அடிச்சிடுங்க. அடிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து அப்படியே தலைகீழாக நீங்கள் திருப்புறீங்க. அப்படி திருப்பும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். திருப்பும் போது ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நீட்டாக வரும். நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதே மாதிரி ரெண்டு பீஸும் அதே மாதிரி இதுக்கு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து இந்த மாதிரி அவுட்லைன் ஸ்டிச் பண்ணி திருப்பிக்கோங்க ரிவர்ஸில். இதை வந்து நீங்கள் எப்படி தைக்கணும்னா, இந்த இடம் இப்படி வச்சு இப்படி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி இது ரெண்டுமே எந்த அளவுக்கு இறக்கம், கழுத்தோட இறக்கம் இருக்கும் அதை மார்க் பண்ணிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணிட்டு திருப்பிடுங்க. திருப்பிட்டு அப்படியே வச்சு நீங்கள் இந்த இடம் வந்து இதோட ஜாயின் பண்ணிடுங்க. இப்படி நம்ம இப்படி வச்சுட்டு இப்படி வைக்கிறோங்களா, ரிவர்ஸில் இப்படி வச்சிடுறோம். அதாவது நம்ம அவுட்லைன் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு அவுட்லைன் 1 சென்டிமீட்டர் அளவு ஸ்டிச் பண்ணி திருப்பிடுறோம். இந்த நெக்குக்கு ஹாமுலுக்கெல்லாம் கிராஸ் பீஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டிச் வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்கர்ட்டில் ஒரு போர்ஷன், அடுத்த போர்ஷன் இப்படி வச்சிடுங்க. வச்சு இங்கே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக 1 சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு தையல் நீங்கள் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் திருப்பினீங்கன்னா இப்படி வந்துடும். இதில் என்னால் வச்சு காமிக்க முடியல. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல வந்து இந்த உள்ள மடிஞ்சிரும் இல்லைங்களா, இந்த இடத்துல நீங்கள் லேஸ் ஏதாவது கொடுத்துக்கலாம். இது ஈஸியான மெத்தடு. குழந்தைங்களுக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஷிம்மி ஃப்ராக்குக்கு பயன்படுத்தலாம். பெரியவங்களுக்கு வந்து நைட்டி சுடிதாரில் இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கும். நெக்கில் கூட நீங்கள் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து நீங்கள் லேஸ் கொடுத்து அடிச்சுட்டு இங்கேயும் ஒரு லேஸு, அதாவது லேஸ் வந்து குழந்தைங்களுக்கு இந்த கீழ் பார்டரில் லேஸு, ஹாமுல்ல லேஸு சுற்றி அடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு லேஸ் வந்து 1/4 இன்ச்சஸ் அகலத்தில் லேஸ் கொடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.